சாட்டை துரைமுருகனா இவனை சாட்டைன்னு சொல்ல முடியாது, சாக்கடை பையவன், இவன் எல்லாம் எதுக்குமே ஆகாதவன். சீமான் பற்றையில திரு சீமான் அவர்கள் இது போன்ற ஈத்தரைகள்லாம் கூட வச்சுதான் இவ்வளவு, அதுதான் ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வாங்கி
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆஹ் அதிமுக ஆதரவாக தான் ஃபுல்லாவே வந்து பரப்புரை எல்லாமே மேற்கொண்டார். ஸோ அதுக்காக வந்து இது கொடுக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரி கூட எல்லாரும் யோசிக்கிறாங்க.
இல்ல சந்தேகம் வந்து படலாம். நான் என்ன சொல்றேன்னா, சீமான் ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்தா கண்டிப்பா திமுகவுடைய அதிமுக கூட்டணி வைக்க மாட்டார். ஆனா மக்கள் பேசுறாங்க, அது உண்மை நம்பிட முடியுமா? சின்னம்மா தலைமையில அதிமுக செயல்பட்டால் எங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. ஆனா சீமான் அவர்கள் சீமான் பிஜேபியோட கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை, சீமான் எடப்பாடியோட கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை, சீமான் திமுக கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை. எங்களை பத்தி பேசுனா தெரு தெருவா விரட்டி விரட்டி செருப்பால் அடிப்போம்.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து மூத்த அரசியல்வாதி சசிகலா அவர்களோட தீவிர ஆதரவாளர் தேனிகந்தன் சார் இருக்கார். சார் வணக்கம் சார்.
தம்பி வணக்கம், நலமா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, சொல்லுங்க.
சார் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி வந்து சாட்டை வலைதளத்துல வந்து ஒரு வீடியோ பார்த்திருந்தேன் சார். நான் அப்பவே உங்ககிட்ட கூட கேட்டிருந்தோம். இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது, அது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற திரு saattai duraimurugan அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து சசிகலா அவர்கள் வந்து ரொம்ப அதை வந்து இவங்க வந்து கூட இருக்கவங்களுக்கே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து ஒரு என்ன என்ன சொல்றது ரொம்ப தரைக்குறைவாகவே விமர்சிச்சிருந்தாங்க. முதல்ல அதோட உங்களோட முதல் கருத்து போக வந்து ஏன் திடீர்னு வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து சசிகலா அவர்களை வந்து டார்கெட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
இல்ல ஒரு விஷயம், அவங்க குடும்பத்துக்குள்ள நான் என்ன சொல்லுவேன், நாம் தமிழர் இயக்கம் அவங்க குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பம். அது பெரிய குழப்பம் அப்படின்னா, தலைவர் அதுதான் சீமான் பேசுவதை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது, அதை வெளியிடுறது, அதே போல அதுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை பூரா வெளிவந்து ஒளிநாடா ஒளிநாடா இருக்கக்கூடிய சேனல்ல பூரா பேச ஆரம்பிச்சு இவங்க எங்கிட்டு முகம் காமிக்க முடியல. அந்த நாம் தமிழர் இயக்கத்தினுடைய அந்த நிர்வாகிகள் முகம் காமிக்க முடியாத அளவுக்கு அந்த ஒளிநாடாக்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆகி போச்சு. அப்ப இதை மறைக்கிறதுக்கு என்ன, இப்ப நல்லா புரிஞ்சுக்கங்க, அதிமுகனா நாங்க தான், வேற யாரும் இல்லை. எடப்பாடி ஒரு தற்காலிக ஏற்பாடு. அப்ப சின்னம்மாவை டார்கெட் பண்ணி எதாவது ஒண்ணு பேசிட்டோமாக்கு இது மறைஞ்சிருவோம் அப்படின்னு இந்த சாட்டை துரை முருகன், சாட்டை துரைமுருகனா இவனை சாட்டைன்னு சொல்ல முடியாது, சாக்கடை பையவன், இவன் எல்லாம் எதுக்குமே ஆகாதவன். சீமான் பற்றையில அந்த பேச்சை மட்டும் பழகிட்டான். சீமானுடைய பேச்சு பற்றையில பேச்ச பழகுன ஒரு மாணவன், அவனுக்கு என்ன தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு?
நான் என்ன சொல்றேன், சின்னம்மாவோட அரசியல் அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்துல அம்மா இறப்புக்கு பிறகு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு ஆஹ் அந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையில அணி அணியா பிரிஞ்சு கிடத்து சின்னம் முடக்கப்பட்ட அந்த நேரத்துல சின்னம்மா அவங்க தயவுனால, அவங்களுடைய ஆலோசனைனால, அவங்களுடைய ஆதரவுனால அம்மா அவங்க மறுபடியும் முதலமைச்சராக வாய்ப்பு கொண்டு வந்தது சின்னம்மா அவங்க தான். சின்னம்மா குடும்பம் தான், ஐயா நடராஜன் அவர்கள் தான். இது யாரும் மறுத்து பேசிட முடியாது. ஏன்னா அன்னைக்கு மூத்த அமைச்சர்கள் பூரா ஒரு பக்கம், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. தலைவர் இறப்புக்கு பிறகும் மூத்த அமைச்சர்கள் நிர்வாகிகள் யார் பக்கம் இருந்தாங்கன்னா ஜானகி அம்மா இருந்தாங்க. அன்னைக்கு யார் கூட இருந்தாங்கன்னா சசிகலா அம்மையாரும் நடராஜன் அவர்களும் திவாகரன் அவர்கள் தான் கூட இருந்தாங்க. எது வந்தாலும் சந்திப்போம், பார்ப்போம், அதிமுகவுடைய ஃபாலோவர்ஸ் உங்க பக்கம் தான் இருக்காங்க, நீங்க நம்பிக்கையா இருங்கம்மா அப்படின்ற போது அதுல எத்தனை இடையூறுகள் கொடுக்குறாங்க அதிமுகவை சேர்ந்தவங்க, திமுகவை சேர்ந்தவங்க. அந்த டயத்துல அந்த டயத்துல ஜானகி அம்மா கோஷ்டியை சேர்ந்தவங்களும் திமுகவை சேர்ந்தவங்களும் அம்மா அவர்களுக்கும் சின்னம்மா அவர்களும் எத்தனை இடையூறுகள் கொடுக்குறாங்க, எத்தனை பிரச்சனை கொடுக்குறாங்க, உயிருக்கு ஆபத்து வரும் வகையில் விளைவு விளைவுகளை ஏற்படுத்துறாங்க. ஆக்சிடென்ட் ஆக்குறாங்க, லாரி வச்சுலாம் இடிக்கிறாங்க, கார்ல அடிக்கிறாங்க, மருத்துவமனையில் அட்மிட் ஆனதெல்லாம் உண்டு. அதெல்லாம் கடந்து வந்தவங்க அவங்க. கடந்து வந்து அம்மா அவர்களை மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கிய அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு? சின்னம்மா அவர்களுக்கு இருக்கு. அதே போல ஐயா நடராஜன் அவர்களுக்கும் இருக்கு, அண்ணன் திவாகரன் அவர்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஆஹ் அவங்கள பார்த்து இவங்களுக்கு கொள்கை இருக்கா, கோட்பா கோட்பாடு இருக்கா, அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தருவாங்களா, எச்சு கையில காக்கா விரட்டுவாங்களா, இவங்களுக்கு தமிழக அரசியலுக்கு என்ன சம்பந்தம், இவங்களோட இலக்கே வேற அப்படின்னு சொல்லி ரொம்ப கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணியிருக்க அந்த சாக்கடை, இந்த சாக்கடை துரைமுருகனா அதுதான் சொல்ல வரேன். உனக்கு என்னடா அனுபவம் இருக்கு? திரு சீமான் அவர்கள் இல்லாட்டி உங்களுக்கு எல்லாம் பேச தெரியுமாடா? அந்த சீமான்ற வாத்தியார் தான் உங்களை எல்லாம் ஒரு மாணவன் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த பற்றையில பேச பழகி கொடுத்திருக்கிறாரு. அதை தவிர வேற எதுவும் உங்களுக்கு தெரியாது. அடிப்படை அரசியல் என்னன்னா உங்களுக்கு தெரியாது. கடக்கோடி தொண்டை எப்படி இருப்பா, அதே மாதிரி கூலி தொழிலாளி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், வாக்காளருடைய மனநிலை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. ஒரு க கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு ஆளுங்கட்சியா இருந்தா அவங்களுக்கு என்ன பண்ணுன்ற விஷயம் கூட உங்களுக்கு தெரியாது. ஏதோ பேசுறீங்க, மேடையில கத்தி கத்தி பேசுறீங்க. அது அது யாரு போட்டது? சீமான் போட்டது. அப்படிப்பட்ட ஒரு சீமானுடைய மாணவனா நீ இருந்துகிட்டு தமிழக அரசை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்த புரட்சித்தாய் அம்மா அவர்கள், அம்மா சின்னம்மா அவர்களை பார்த்து நீங்க யாரு, உங்களுக்கு என்ன கோட்பாடு இருக்கா, கொள்கை இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா அடுக்கிறான், அடிக்கிட்டே இருக்கிறான். அப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஏ அது இது வந்து அவனுடைய சொந்த ஊடகத்துல பேசியிருக்கிறான். அந்த ஊடகம் யார் பக்கம் இருக்குன்னா இந்த நாம் தமிழர் சீமானுடைய அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்கு, வெளியில வரல. இப்ப லேட்டா தான் எங்களுக்கு எல்லாம் தெரிய வந்துச்சு. இதுவே வந்து ஒரு பொது மேடையில பேசியிருந்தாலோ, இதுவே வந்து ஒரு பெரிய ஊடகத்துல பேசியிருந்தாலோ, ஒரு தொலைக்காட்சி ஊடகத்துல பேசியிருந்தாலோ மறுநாளே செருப்படி வாங்கியிருப்பாங்க. மறுநாளே. இப்பதான் எங்களுக்கு தெரியுது அந்த ஒளிநாடா வந்து எங்களுக்கு சேருது. அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன், திரு சீமான் அவர்கள் இது போன்ற ஈத்தரைகள்லாம் கூட வச்சுதான் இவ்வளவு, அதுதான் ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வாங்கி ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்கு சதவீதத்தை வாங்கி தமிழ்நாட்டுல ஒரு ஒரு இயக்கமாக அங்கீகாரம் பெற்ற ஒரு இயக்கமாக நாம் தமிழர் இருந்துச்சு. அதை கெடுத்து குட்டிச்சார் ஆக்கிட்டான். வரக்கூடிய தேர்தல்ல ரொம்ப மோசமான நிலைக்கு போறோம். இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாரு? இந்த சாக்கடை துரைமுருகன் தான். அதனால நான் என்ன சொல்ல வரேன், சாக்கடை துரைமுருகன் அந்த அந்த பயலுக்கு நான் சொல்ல வர்றது, இடை நீ எல்லாம் எங்க கெண்டக்கால் ரோமத்துக்கு சமம்டான்னு சொல்றேன் நான். அரசியல்ல எங்க கெண்டக்கால் ரோமத்துக்கு சமம் நீ. உன் பேச்சு பத்து நாள் கழிச்சு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப எந்த அளவுக்கு நீ இருக்குன்னு பாத்துக்க. நீ பேசின பேச்சு பத்து நாள் கழிச்சு தான் எங்களுக்கு அந்த ஒளிநாடா வருது. அப்ப நீ எல்லாம் ஒரு ஆளாவே நாங்க மதிக்கல. அப்படி இருந்தும் கூட சின்னமாய் பற்றி எவன் விமர்சனம் பண்ணா நாங்க விட மாட்டோம். அது ரைட்டா பண்ணு, அரசியல் ரீதியா எங்கிட்ட மோது, அரசியல் ரீதியா மோது. சம்பந்தம் இல்லாம அவங்க அவங்களுடைய வரலாறு உனக்கு என்ன தெரியும்? தமிழ் தேசியம் தெரியுமா அவங்களுக்கு? தமிழை பத்தி தம் தமிழ்நாட்டை சிந்திக்கிறாங்களா? தமிழரை பத்தி சிந்திக்கிறாங்களா? தனது சமுதாயத்தை பத்தி சிந்திக்கிறாங்களா? பல விஷயத்த பேசுறவன். நான் என்ன கேட்கிறேன்னா, நடராஜன் ஐயா அவர்களை பற்றி தெரியுமா இந்த சாக்கடை துறை முருகனுக்கு? நடராஜன் ஐயா யாரு? அவர் தமிழ் தேசியவாதி தான். பாலா நெடுமாறன், நடராஜன் ஐயா அவங்க எல்லாம் வந்து மூத்த தமிழ் தேசியவாதிகள். ஆனா இவங்கள மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள துண்டு விரிக்கலாம் மாட்டாங்க. அப்படி ஒரு தமிழ் தேசியவாதியே அவருடைய மனைவிதான் சின்னம்மா அவங்க. முள்ளிவாய்க்கால் முற்றத்தை திறந்தவர், கட்டி திறந்தவர் அவர்தான். அதே போல இலங்கையிலிருந்து எல்லாத்தையும் அழிஞ்சு போன பிறகு பொழப்பு தேடி போன வெளிநாட்டுக்கு போன இலங்கை தமிழர்களுக்கு அங்கு குடியுரிமை வாங்கி கொடுத்து முழுக்க முழுக்க சப்போர்ட்டா இருந்து அங்குள்ள அவருடைய நட்பு வட்டாரங்களை வச்சு குடியுரிமை வாங்கி கொடுத்தவர் யாரு? நடராஜன் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவருடைய மனைவிதான் சின்னம்மா அவங்க. அவங்கள பார்த்து உங்களுக்கு தமிழர் என்ன இருக்கு அப்படி இப்படின்னு பலதை பேசுறான். வாய்ச்சாவடால் அடிக்கிறான். எங்களுக்கு வாய்ச்சாவடால் அடிக்க தெரியாது தம்பி. எங்களுக்கு வந்து ரைட்டா பேசினா ஒத்துக்குவோம். ரைட்டா பேசு. எங்களை வந்து நேருக்கு நேர் வந்து அரசியல் ரீதியா விமர்சனம் பண்ணு. தனிப்பட்ட ரீசன்ல ஒரு தகுதி தராதரம் இல்லாம நீ பேசுறதெல்லாம் பொறுத்திருக்க முடியாது. கைச்சாவடால் தான் எங்களுக்கு தெரியும். சிக்கன் இடத்துல அடிச்சு மூஞ்சியில உடச்சு போவோம் நாங்க. அதைத்தான் நான் நினைச்சிட்டு இருக்கோம். சென்னையில எப்பவும் சொல்றேன், சென்னைக்குள்ள அவன் சென்னையில இருக்கானா திருச்சிக்கான தெரியாது. எங்க இருந்தாலும் சரி அதிமுக தொண்டை பார்த்தா நிச்சயமா அவன் செருப்புகள் தெரிச்சு போடுவான் அந்த பையன் பேச்சை பார்க்கும் போது. அதனால இது போல அநாகரிக அரசியல் செய்வர்கள் எல்லாம் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வைத்திருக்கிறாரே, எதனால வைத்திருக்கிறார்? இவ்வளவு பிரச்சனையாயும் அவங்க கட்சிக்குள்ள ஏகப்பட்ட குழப்பத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எங்கிட்ட பிரச்சனை பண்றான், அது ஒரு பக்கம் விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அவங்க கட்சிக்குள்ள குழப்பத்தை பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப இவனை ஏன் வச்சிருக்காங்க அப்படின்றத ஒரு சீமானை பார்த்து ஒரு கேள்வி வைக்க, ஏன் வச்சிருக்கீங்க? இது போன்ற ஒரு ஒரு அதான் சொல்ல வரேன், கைக்கூலி. இவன் வந்து ஒரு கைக்கூலி தம்பி, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. பிஜேபி பணத்தை வாங்கி திமுக பேசினா கொஞ்ச நாள் நல்லா பேசினான், ரெண்டு ட்ரிப் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான். அதுக்கடுத்து இப்ப என்ன செஞ்சுட்டான், எடப்பாடி பழனிசாமி பணத்தை வாங்கிட்டு சின்னம்மா பத்தி பேசுறான். இவங்களா ஒருத்தனை உருவாக்கி இவங்களா ஒருத்தனை உருவாக்கி அந்த நபர் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சசிகலா அம்மையாரிடம் சீமான் அவர்கள் பதினோரு கோடி ரூபாய் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு இவங்களா ஒண்ணு கிரியேட் பண்றாங்க. அவங்களுடைய குழப்பத்தை மறைக்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் தமிழருடைய குழப்பம், அந்த இயக்கத்தினோட குழப்பம் பேவாரியா போட்டிருக்கு. காளியம்மா எப்ப கட்சி மாறி போறாங்க, அவங்க கட்சியை மாறி போறாங்கன்னு பல நிர்வாகிகள் கட்சி மாறி போறதுக்கு உண்டா திட்டம் நடந்துட்டு இருக்கும் போது இந்த பேச்சை மறைக்கிறதுக்கு என்ன செய்யணும், சின்னம்மா டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சு. இல்லை, உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீங்க தான் தீர்த்துக்கணும். அதுக்கு எங்க பேச்ச சம்பந்தம் இல்லாம பேசுறது தப்பு. அதைத்தான் நான் எச்சரிக்கிறேன், உங்க ஊடக வாயில எச்சரிக்கிறேன். இந்த சாக்கடை துறைமுரு துரைமுருகன் அவன் எங்க சிக்கினாலும் அவன் செருப்படி தான் வாங்குவான். அவனுக்கு கையை வச்சு அடிச்சாங்க புண்ணியம் பத்து போவான், செருப்பால தான் அவன் அடிப்போம். அதுல எந்த மாற்றமே இல்லை.
ஒரு கோடி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது சீமான் அவர்களுக்கு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அது வந்து இங்க இருக்கிற உங்க கட்சியை சார்ந்தவங்களே வந்து கிளப்பி விட்டதுதான் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க சார். அதெல்லாம் உண்மையா? சசிகலா அவர்கள் வந்து எதுக்காக வந்து சீமான் அவர்களுக்கு பணம் கொடுக்கணும் முதல்ல?
இல்ல, எங்க கட்சிக்காரங்க யாருங்க சொன்னாங்க? ஒண்ணு நான் இப்ப அந்த அந்த விஷயத்தை சொன்னா ஒண்ணு நான் சொல்லியிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது மூத்த அமைச்சர்கள் சொல்லியிருக்கணும், இல்ல முன்னாள் எம்எல்ஏக்கள் சொல்லியிருக்கணும், மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கணும். யாருமே கிடையாது. அந்த நபர் யாருன்னு எனக்கும் புரியாத.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் வந்து ஆஹ் அதிமுக ஆதரவாக தான் ஃபுல்லாவே வந்து பரப்புரை எல்லாமே மேற்கொண்டார். ஸோ அதுக்காக வந்து இது கொடுக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரி கூட எல்லாரும் யோசிக்கிறாங்க சார்.
இல்ல, சந்தேகம் வந்து படலாம், அது வந்து உண்மையாயிர முடியல, சந்தேகப்படலாம். இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இப்ப கூட முழுக்க முழுக்க சொல்றாங்க எடப்பாடியோட ஆதரவாகத்தான் சீமான் செயல்படுகிறார், முழுக்க முழுக்க அந்த அதிமுக அடுத்த வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடி அணியில கூட்டணி வைக்க போறான்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, சீமான் ஒரு தமிழ் தேசியவாதியா இருந்தா கண்டிப்பா திமுகவுடைய அதிமுக கூட்டணி வைக்க மாட்டார். ஆனா மக்கள் பேசுறாங்க, அது உண்மை நம்பிட முடியுமா? அது மாதிரிதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்துல அவரு தேர்தல் அரசியல பண்ணல. அன்னைக்கு திமுக எதிரி யாருக்கு? சீமான் அவர்களுக்கு. ஏன்னா இலங்கை தமிழர்கள் கொல்ல அந்த கொத்து கொத்தா கொண்டதுக்கு திமுக ஒரு காரணம்.
இலங்கை இலங்கை பிரச்சனைக்காக வந்து அவரு அதிமுக வந்து ஆதரவு கொடுத்தாரு ஃபுல்லாவே.
ஆமா, அதுதான் இந்த இலங்கை த தமிழர்கள் கொத்து கொத்தா கொண்டாங்க. அங்க வந்து முழுக்க முழுக்க விடுதலை புலிகள் அடிக்கப்பட்டது, தமிழர்களுக்கு எதிரான போர் நடந்துச்சு. அன்னைக்கு திமுக அரசு அதுக்கு மௌனம் சாதிச்சு வெறுமனே ஒரு நாடகத்தை நடத்தி மெரினா பீச்ல கொஞ்ச நேரம் ஒன்னா இருந்தாரு கலைஞர் அவர்கள். அதுக்காகத்தான் வந்து அம்மா அம்மா அவர்களுக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன்னு சொன்னாங்க. வேற எதுவுமே கிடையாது, ஆதரவு தான் அளிச்சாரு. நாங்க என்ன பணம் கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எதுக்கு பணம் கொடுக்கணும்? எங்க ஒரு விஷயம் தம்பி நல்லா புரிஞ்சுக்கங்க, அதிமுக ஒன்னா இருந்தா எங்களுக்கு யாருடைய ஆதரவு? அதிமுக ஒன்னா இருந்தா இப்ப பிரிஞ்சு கிடக்கும். நாங்க நாங்க ஒன்னா ஐட்டமாக்கும். எங்களுக்கு யாருடைய கூட்டணியும் தேவையில்லை, யாருடைய ஆதரவும் தேவையில்லை.
ஆனா
அப்படி இருக்கும்போது அன்னைக்கு மட்டும் எங்களுக்கு ஆதரவு எதுக்கு தேவைப்படுது?
எடப்பாடி அவர்களே பல நேரத்துல வந்து சீமான் அவர் அவர் கூட்டணியில இருக்கலாம் அப்படின்றதுக்காக அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் பின்புறமா நடந்துட்டு தானே சார் இருக்கு. நிறைய அந்த கால்குலேஷன்ஸும் போட தானே சார் செய்யறாங்க. சீமான் இருந்தா நம்ம கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீமான கூட்டணியில வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு.
ஒரு விஷயம் நீங்க தம்பி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு. சீமானுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன? தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும், அதுக்கடுத்தபடியா தமிழை மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்றாரு.
திராவிட கட்சி, திராவிட
தமிழ்நாட்டுல இது நடக்குமான்னு தெரியல. நான் ஒரு விஷயம் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்படி ஒரு கொள்கை உள்ளவர் தனித்து நின்று தேர்தலை சந்திக்கிறதா நல்லது. நீங்க போய் திராவிட இயக்கங்களை எதிர்த்து திராவிட இயக்கங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு இப்ப போய் தற்காலிகமா அவர் எடப்பாடி பழனிசாமி எது வேணாலும் கொடுப்பாரு, வாங்கிக்கலாம், வாங்கிட்டு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம நாடாளுமன்ற சட்ட சட்டமன்றத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சிடலாம் என்று நினைப்பதே தவறு. ஏன்னா உங்க கூட இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே உங்க பேச்சை கேட்டுதான் வெறி பிடிச்சு நிக்கிறாங்க. உங்க பேச்சை கேட்டு உங்களுடைய வார்த்தைகளை கேட்டதா அந்த தமிழ் தேசிய அந்த கிறுக்கு அந்த போதை ஏறி நிக்குது. அப்படின்ற போது இப்ப சந்தர்ப்பவாதமா நீங்க போய் எடப்பாடி அணியில கூட்டணி வச்சா எடப்ப நீங்களும் நாசமா போவீங்க, எடப்பாடி நாசமா. ஆல்ரெடி எடப்பாடி நாசமா போய் தான் நிக்கிறார், விளங்காம தான் நிக்கிறாரு. அந்த விளங்காதவங்கிட்ட போய் நீ போய் நீ போய் விளங்க போறியா? அது சாத்தியமா? அதுதான் கேட்கிறேன் நான். அதனால நீ போங்க போகாம இருங்க, அது வேற கணக்கு. நாங்கள் ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள் நாங்கள் ஒன்றுபட்டால் எங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. சின்னம்மா தலைமையில அதிமுக செயல்பட்டால் எங்களுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. ஆனா சீமான் அவர்கள் எடப்பாடிக்கு அதுதான் எடப்பாடிக்கு நான் பார் பிடிக்க போறேன்னு போய் பிடிச்சா அது ஆல்ரெடி அது முடிஞ்சு போ முடிஞ்சு போன கதை. எடப்பாடி டீம் முடிஞ்சு போன கதை. பத்து தோல்வி பழனிசாமி. இதுல நீ போய் என்ன எனத்தை கிழிச்சு கேப்பைய நட்டுற போறீங்க, ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஆனா இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களை இளைஞர் இளைஞர் சக்தி கொஞ்சம் இருக்கு சீமான் அவர்களுக்கு. அது முழு முழுவதுமே கட்சி மாறி போயிருவாங்க. நான் இந்த நாளைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, போயிருவாங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, மாநாடு நடத்த போறாரு, எல்லாம் அங்க போயிருவாங்க. ஏன்னா இங்க கொள்கையே கிடையாது. என்ன கொள்கை இருக்கு? தமிழ் தேசிய கொள்கை என்னங்க, திராவிட கட்சிக்கு எதிரான ஒரு இயக்கம் இல்லைங்க, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொன்னீங்க. சரி, அதெல்லாம் அதுக்கு ஆதரவான வாக்குகள் தானே இந்த முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள். வேற என்ன வாக்குகள் சொல்லுங்க பாப்போம். அப்ப அத அதை முள்ள முழுசா மறந்துட்டு நீங்க போய் எடப்பாடி கம்பெனியில கூட்டணி வச்சாப்புல அந்த தமிழ் தேசியம் அந்த மனசுல உள்ளவன், அந்த உங்க பேச்ச கேட்டு வளர்ந்தவன், அவன் அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு முதல்ல சீமானவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத அது தேவையில்லை எங்களுக்கு. எவன் எக்கேடு கேட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை. எங்களை பத்தி பேசினா செருப்பால் அடிப்போம். சீமான் பிஜேபியோட கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை, சீமான் எடப்பாடியோட கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை, சீமான் திமுக கூட்டணி சேரு எங்களுக்கு தேவையில்லை. எங்களை பத்தி பேசினா தெரு தெருவா விரட்டி விரட்டி செருப்பால் அடிப்போம். அந்த சீமா சீமானை பத்தி நான் பேச விரும்பல.
உங்க கருத்து கருத்து கருத்து
சீமானுடைய அல்லக்கை யாருக்காம் பாரு, இந்த சாட்டை துரைமுருகன், அவனை தான் சொல்றேன். சீமானை பொறுத்த அளவுக்கு எப்பவும் நாங்க நட்புவாதி தான், அவரை பத்தி நான் பேச விரும்பல. ஆனா சீமான் பேரை களங்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகன் எங்க சிக்குனாலும் விரட்டி விரட்டி சிறப்பு அடிப்பாங்க அதிமுக தொண்டர்.
சார், இது வந்து ஒரு ஒரு விதமான எப்படி சார், அதாவது வந்து இதை ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு கருத்தா கூட எடுத்துக்கலாம்ல சார். ஏன் சார் வந்து அவர் அடிக்கணும் உதைக்கணும் அப்படின்ற அளவுக்கு பேசுறீங்க?
கருத்து பரிமாற்றம், கருத்து எதிர்ப்பு, அரசியல் அரசியல் பரிமாற்றம் அதெல்லாம் வேற. இவன் பேசுனது பேச்சாங்க. நீங்க நல்லா பாருங்க, அந்த முழு ஒளிநடவை நீங்க பாருங்க.
அந்த அம்மாவை எந்த அளவுக்கு தரக்குறவா தரக்குறவா பேசியிருக்கிறான். அவங்க எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, பல முறை, அதான் சொல்ற, பல முறை அம்மா அவர்களை முதலமைச்சரா ஆக்குறதுக்கு முழு காரணமா இருந்தவங்க. அதே போல பல முதலமைச்சர்களை அறிமுகப்படுத்தினவங்க, பல அமைச்சர்களை அறிமுகப்படுத்தினவங்க. அவங்கள பார்த்து சொல்றேன், நீ இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, இவங்களுக்கு தமிழ்நாடு அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்கிறேன். நாய், நான் என்ன சொல்றேன், வா நேருக்கு நேரம் உட்காந்து பேசி பார்ப்போம். உன்னுடைய வரலாறை பேசு, நான் எங்களுடைய வரலாறை பேசுவோம், பேசி பார்ப்போமா? ஏதோ யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னு எதுவும் பேசிக்கிறலாமா? தப்பு இல்லையா தம்பி? ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க அனுபவத்துக்கு மரியாதை கொடுக்கணும். இப்போ நான் சீமானை நான் மதிக்கிறேன் தம்பி. தம்பி இல்ல இல்ல நான் சீமானை இப்பயும் மதிக்கிறேன், சீமானை நான் மதிக்கிறேன்.
வயதுக்கான மரியாதையை வந்து
ஆனா சீமான் பேரை களங்கப்படுத்திக் கொண்டிருக்கிற இது போன்ற இந்த சாக்கடை துரைமுருகன் இந்த சேனல் வச்சு பேசிட்டு இருக்கான் பாருங்க, அவன் எல்லாம் வழங்க மாட்டான். இவனை வச்சுக்கிட்டு இருந்தா சீமானு வழங்க மாட்டார், அதுல எந்த மாற்றம் இல்லை.
சார் சார் வந்து அடுத்ததான் ஒரே ஒரு கேள்வி இது சம்பந்தப்பட்டே கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க விஜய் அவர்களோட இதை வந்து நீங்களே வந்து சொன்னதுனால, விஜய் அவர்கள் இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. இப்ப வந்து இன்கேஸ் அதிமுக ஒன்று சேரல அப்படின்னா ஆஹ் ஜெய சசிகலா அவர்களோட ஆதரவு, ஏன்னா எப்பயுமே வந்து விஜய் அவர்களை வந்து ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும் சசிகலா அவர்களாகட்டும் ஒரு எப்பயுமே ஒரு நல்ல இதுலயே வச்சிருந்தாங்க. சோ அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கான ஒரு இது கூட வரலாமா சார், இன்கேஸ் அதிமுக ஒன்று கூடல அப்படின்னு?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்க எங்களுடைய கட்சியை ஒண்ணு ஒண்ணு சேர்க்கிற வேலையில இருக்கிறோம். வருகின்ற நகர்ப்புற உள்ளாட்சி கிராமப்புற உள்ளாட்சிக்கு முன்னாடியேவும் கட்சியை ஒருங்கிணைத்து நாங்க தனிச்சு நின்று சாதிப்போம், நகர்ப்புற உள்ளாட்சியிலும் கிராமப்புற உள்ளாட்சியிலும். அதே போல வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் நாங்க அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவோம். அதுதான் எங்களுடைய ஆஹ் திட்டமே, அதுதான் எங்களுடைய போக்கு, அதுதான். இதுல முடிச்சுக்க விஜய் கட்சி ஆரம்பிச்சாருன்னா யார் கட்சி ஆரம்பிச்சு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இந்த பிளவு நீடித்தால் எடப்பாடி அவர்களுக்கு உங்க சேனல் வாயிலா ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன், இந்த பிளவு நீடிச்சுக்கிட்டே இருந்தா இருக்கக்கூடிய இளைஞர் அதிமுக ஃபாலோவர்ஸ், அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பல கட்சிக்கு போயிடுவாங்க, அதுல விஜய் கட்சிக்கும் போயிடுவான்னு சொல்ல வரேன் நான். புரியுதுங்களா? இந்த இளைஞர் வட்டாரங்களா, ஏன்னா இப்படியே இதே நிலை நீடிச்சா என்ன ஆகும்?
என்ன சொல்லுதுன்னா, ஆஹ் இப்போ நாம் தமிழருக்கு விழுற விழற ஓட்டே வந்து அதிமுகல இருந்து வந்த ஓட்டு தான். ஏன்னா வந்து திமுகவோட ஓட் பேங்க் அப்படியே தான் சார் இருக்கு, மத்த கட்சிகளுக்குலாம் ஓட் பேங்க் அப்படியே தான் இருக்கு. ஆனா அதிமுகவோட ஓட் பேங்க் தானே சார் குறைஞ்சிட்டே வருது. இப்படியே போச்சுன்னா இப்ப விஜய் வர்றாருன்னா விஜயோட ஓட் பேங்க்கும் அங்க இருந்து தானே சார் வரும்.
கண்டிப்பா அதை நீங்க சொல்றதை நான் கண்டிப்பா அதை ஒத்துக்கிறேன். இதை புரிந்து கொள்றதை யார் புரிஞ்சு கொள்ளணும்? எடப்பாடி பழனிசாமி புரியணும். ஏன்னா சீமானுக்கு தொகுதி வாரியா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் விழுதுன்னா சீமானுக்கு எந்த எங்கிருந்து ஆள் வந்துச்சு? அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய வீட்டில். ஏன்னா இந்த பிளவு என்பது அவங்களுக்கு பிடிக்கல. சரி, அதிமுகவுல யார் தான் தலைவர் சொல்லுங்கன்னு கேட்கிறான். நம்மளாம் நினைக்கிறோம் சின்னமான்னு நினைக்கிறோம். இந்த பக்கம் ஓபிஎஸ் நான் தான் ஒருங்கிணைப்பாளர்ன்றாரு, இந்த பக்கம் நான் தான் பொதுச் செயலாளர் அவர் சொல்றாரு, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா தினகரன் நான் தான் கட்சியை மீட்ட போறேன்னு அவர் சொல்றாரு. அப்ப யாருமே அதிமுக, அப்ப எப்படி யார் நம்பின பயணிக்கிறது தான்
யார்தான் அதிமுக அப்படின்னு சொல்லி.
ஆமா, இளைஞர் மத்தியில் இந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பா இருக்கத்தான் செய்யுது. அதுல நாம மாத்தி பேச விரும்பல. கண்டிப்பா இது ஒருங்கிணைக்காத பட்சத்தில் இந்த கட்சி இதே நிலைமை நீடிச்சால் எப்படி நாம் தமிழர் வாக்க பிரிச்சுச்சோ அதே மாதிரி விஜய் அவர்களும் பிரிக்க வாய்ப்பு இருக்கு. நாங்க ஆதரிக்கல மாட்டோம், நாங்க ஆதரிக்க அப்படி நாங்க ஆதரிக்கிற அவசியமே கிடையாது. நாங்க எங்க கட்சி ஒண்ணு சேர்க்கதான் பார்க்கறோம். ஆனா இது நிலை நீடிச்சா கண்டிப்பா விஜய் இயக்கத்துக்கு அதிமுகவிலிருந்து இளைஞர்கள் சாரசாரியா போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். இதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரு? இப்ப இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் அமைச்சர், எங்களுடைய சேலம் மாவட்ட செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டால் மட்டுமே சரியாகும். இல்ல நான் சரியா இருக்கிறேன், அடுத்த முதலமைச்சர் நான் தான் அப்படின்னு பகல் கனவு கண்டு கொண்டிருந்தால் வரக்கூடிய எல்லா தேர்தலிலும் இதே நிலைமை, நாடாளுமன்ற தேர்தல் நிலைமை தான் நீடிக்கும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி டெபாசிட் போச்சு, இரட்டை இலை சின்ன நாலாவது இடத்து போச்சு, எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சு, இந்த நிலை தான் நீடிக்கும். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனா அவருக்கே
அதைத்தான் தொடர்ச்சியா சின்னமா சொல்லிட்டு வர்றாங்க.
அவருக்கே வந்து ஒரு கட்சியில இருந்து நிறைய வந்து எதிர்ப்பு குரல்கள் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிச்சே சார். இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்களே சார், இவரோட தலைமையை மாத்தலாமா அப்படின்ற மாதிரி எல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா தம்பி, ஒரு விஷயம், அஹ் இப்ப அந்த பதவியில இருந்தவங்க, அந்த பகுதி பதவி சுகத்தை அனுபவிச்சவங்க அடுத்தடுத்து தேர்தல் நின்று ஜெயிக்க தான் பார்க்கணும். மறுபடியும் அந்த இடத்துல உட்காரணும். இப்ப இப்ப எங்க சாதாரணமா திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு, அதே போல செங்கோட்டையன், இப்படி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் பழைய ஆட்கள், பழைய ஆட்கள் அவங்க எல்லாம் அடுத்து அடுத்து வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நின்று தன்னை நிரூபிச்சு அடுத்து பெரும்பான்மை ஜெயிச்சு அமைச்சர் சீட்ல உட்காரணும்னு நினைப்பாங்க. இதே நிலையில் நீடிச்சா எப்படி ஜெயிக்க முடியும்? எம்எல்ஏவே ஜெயிக்க முடியாது. அவங்க எம்எல்ஏவே தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா கட்சி நாலு பிளவா கடந்து எப்படி ஜெயிக்க முடியும்? இதுல நீங்க சொன்ன மாதிரி விஜய் மாநாடு நடத்த போறாரு. நடத்தியாச்சுன்னா சிறப்பா காமிச்சா இளைஞர்கள் அந்த கவர்ச்சிக்கு அங்க போயிடுவாங்க. இளைஞர் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படியும் ஒரு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு பத்து இருபது சதவீதம் போயிடுவாங்கல்ல. போயிட்டு அங்க யாரு இருக்கா? எங்களை மாதிரி ஆளுதான் இருப்போம். என்ன செய்ய முடியும்? அப்ப அதிமுக நட்டமா நிறுத்த முடியாத, தனித்தனியா நின்று. அப்ப ஒன்று சேர்ந்தா தானே சரியா இருக்கும். இதைத்தான் சின்னம்மா அவங்க தொடர்ச்சியா மக்கள் பயணம் என்ற பேர்ல தென் மாவட்டங்களை சுற்றி ரெண்டு ரெண்டு மாவட்டத்தை சுத்தி முடிச்சுட்டாங்க. அடுத்தடுத்து மக்கள் மக்களை சந்திக்க போறாங்க. ஏன்னா இதே நிலை நீடிச்சா இருக்க மக்கள் பூரா மன மனமாற்றமாயி போயிடுது. ஆகவே கூடிய விரைவில் அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்துக்கு ஒற்றை தலைவி அம்மாவுக்கு அடுத்தபடியே சின்னம்மா அவர்கள் தான், அவங்க தான் அந்த கட்சியை நிர்வாகம் பண்ண முடியும். வேற யாருக்கும் இந்த தகுதி இல்லை என்பதை தொண்டர்கள் தொடர்ச்சியாக தீர்மானித்து விட்டார்கள் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா தோல்வியை கொடுத்தாலே தீர்மானம் தான் அது. இப்ப தொண்டர்களுடைய தீர்ப்பு இதுல தேர்தல் தோல்வி, தேர்தலில் வேலை பார்க்க மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப அந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க தொண்டர்களுடைய கோரிக்கை? அனைவரும் சின்னம்மாவை சின்னம்மாவை சந்திங்க, சின்னம்மாவுடைய ஆசி பாருங்க, சின்னம்மா வழி நடங்கன்னு சொல்றாங்க.
உங்களை அடையாளப்படுத்தி விட்டது அவங்க தானே, உங்களை அரியணையில் அமர வைத்தது அவங்க தானே. அவங்கள விட்டுட்டு நான் தான் பெரியான்ட்டு போனா உன்னை எப்படி ஏத்துக்கிற முடியும்? நாங்க ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், தினகரன் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கடக்கோடி தொண்டன் அவனுடைய மனநிலையத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த விஷயத்த வந்து உடனடியா பேசணும்னு சொன்னோடனே வந்து காணொலி வாயிலா வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.